Hello friends, இன்றைக்கி இட்லி, சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் ஏற்ற சூப்பரான ஒரு சைட் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நல்லா ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நாம் வதக்கும் போது அது வந்து நல்லா வதங்கும். அதுக்காக தான். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சுண்டைக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நான் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால அஞ்சு பல்லாரி எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நாலு சேர்த்துங்க. வெங்காயம், நாலு தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பல்லாரியை இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் அதை வந்து இது கூட சேர்த்துங்க. இப்போ இதையும் சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். வாயு தொல்லை இருக்காதுல்ல, அதுக்காக தான். கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இது செரிமானத்தன்மைக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விட்டோன்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக தான். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட நான் ஒரு பத்து வரமிளகா சேர்த்துக்கிறேன், காஞ்ச மிளகா. கூடவே ஒரு கொட்டை அளவுக்கு புளி. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கூடவே ஒரு ஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லா வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இட்லிக்குங்கிறதுனால கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிருக்கேன். அவ்வளோதான். இதை தாளிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே நம்ம கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ எம்மியாக இருக்கும். எப்போவுமே மருந்தாக சாப்பிடாம விருந்தாக சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சுண்டைக்காயில் அதிக மருத்துவ குணம் இருக்குது. இது நம்ம ரத்த சர்க்கரை நோய் அளவை கட்டுப்படுத்தும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. அவசியம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்.